ஹாய் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம்னா குரூப் ஃபோர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான இம்பார்ட்டன்ட் currentaffairs பார்க்க போகிறோம். ஒரு நூறுலேருந்து நூற்றி ஐம்பத்தஞ்சு லைன்ஸ், அதாவது நூறுலேருந்து நூற்றி ஐம்பத்தஞ்சு பாயிண்ட்ஸ் மட்டும் தான் கொடுக்க போகிறேன். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் மட்டும் தான் கொடுக்க போகிறேன், சரிங்களா? அனாவசியமான நிறைய கரண்ட் அஃபேர்ஸ்லாம் இருக்கும், அதெல்லாம் கொடுக்க முடியாது. அது கொடுத்தாலும் இந்த டைமுக்கு வேஸ்ட்டு தான். currentaffairs வந்து ஃபர்ஸ்ட்லேருந்து பார்த்து வந்தாலும் கடைசியில் அது ஞாபகம் இருக்குமான்னு சொல்ல முடியாது. ஏன்னா நம்மளால் அது வந்து ஒரு வாஸ்ட்டு மிகப்பெரிய இது, அதை நம்ம வந்து படித்து மனப்பாடம் பண்ணிலாம் வச்சுக்கவும் முடியாது. ஸோ அதனால வந்து ஷார்ட் அண்ட் பெஸ்ட்டாக நம்ம ஒரு ரெண்டு பாயிண்ட்லேயோ மூணு பாயிண்ட்லேயோ இல்லை ஒரு லைன்லேயோ ஒரு நூறுலேருந்து நூற்றம்பது வரிகள், இல்லை குறைஞ்சபட்சம் ஐநூறு வரிகள், அதிகபட்சம் ஒரு முந்நூறு வரிகள் அந்த மாதிரி நம்ம எழுதி வச்சிருந்தா போதும். அதை தாண்டிலாம் நம்மளால பார்க்கவே முடியாது. முந்நூறு வரிகளே கடைசியில் ரிவிஷனும் பண்ண முடியாது. ஏன்னா நம்மளுக்கு இருக்கிற ப்ரெஷர் மைண்டுக்கு கடைசி நேரத்தில் அதை ரிவிஷன் பண்ண முடியாது. ஸோ கரண்ட் அஃபேர்ஸ்லாம் ஓரளவுக்கு பார்த்து ஞாபகம் வச்சு அந்த எக்ஸாமில் வந்து ஓகே இதை நம்ம அங்கே பார்த்தோம் அப்படின்னு சொல்லி தான் நம்ம ஆன்சர் பண்ண முடியும், சரிங்களா? ஸோ வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். முக்கியமானது ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே நோபல் பரிசு தான். ஏன்னா இந்த குரூப் ஒன்லேயும் பார்த்துருப்பீங்க நோபல் பரிசு. நோபல் பரிசுலேருந்து கேட்காம இருந்ததே கிடையாது. எல்லா எக்ஸாம்லையும் அவுட் ஆஃப் the question மாதிரி ஒரு கொஸ்டின் அவுட் ஆயிடுச்சுன்னு நினச்சிக்கலாம். நோபல் பரிசுலேருந்து கண்டிப்பாக கேட்பாங்க. அதுவும் கடைசியாக நடந்த அவார்டு கொடுத்த நோபல் பரிசுலேருந்து ஒரு கொஸ்டின் இருக்கும், சரிங்களா? இப்போ வந்து நம்ம நோபல் பரிசு எங்கே வழங்குறாங்க? ஸ்வீடன் ஸ்டாக்ஹோம்ல வழங்குறாங்க, சரிங்களா? ஸ்வீடன் ஸ்வீடன் ஸ்டாக்ஹோம்ல வழங்குறாங்க. இது இயற்பியலுக்கான நோபல் பரிசு வந்து யார் வாங்கியிருக்கா அப்படின்னா ஜான் ஜே ஹாப் ஃபீல்டு, சரிங்களா? ஜான் ஜே ஹாப் ஃபீல்டு. அது எந்த தலைப்புக்கான செயற்கை ந செயற்கை நரம்பியல் நெட்வொர்க்குகள் அது ரிலேட்டடான தலைப்புக்கு அவங்க அவர் வந்து நோபல் பிரைஸ் வாங்கியிருக்காரு. இதே தலைப்புக்கு இன்னொருத்தர் வாங்கியிருக்காரு. அவர் யாருன்னா ஜெஃப்ரி ஹிண்டன். ஸோ ரெண்டு பேரும் ஒரே ப்ராஜெக்ட்னு நம்ம நினச்சிக்கலாம். செயற்கை நரம்பியல் நெட்வொர்க்குகள் ஜான் ஜே ஹாப்ஃபீல்டு, ஜெஃப்ரி ஹிண்டன், சரிங்களா? இது இயற்பியல். அடுத்து நோ வேதியியல் நோபல் பரிசு. இது குரூப் ஒன்ல கேட்டிருந்தாங்க. சாரி, இது கேட்கல, எம்ஆர்என்ஏ கேட்டிருந்தாங்க. வேதியியல் நோபல் பரிசு வந்து கணக்கீட்டு புரத வடிவமைப்பு, அதாவது புரத வடிவமைப்புன்ற ரிலேட்டட் டாபிக்ல வந்து மூணு பேர் வாங்கியிருக்காங்க. யாருன்னா David Baker, Demis Hassabis, John Jumper, சரிங்களா? இதெல்லாம் கொஞ்சம் ஃபாரின் நேமா இருக்கும், அதனால இப்படிதான் இருக்கும். David Baker, Demis Hassabis, John Jumper, சரிங்களா? இவங்க வேதியியல். இயற்பியல் பார்த்துட்டோம், வேதியியல் பார்த்தோம். அடுத்து மருத்துவம் அல்லது உடலியல். இதுதான் மைக்ரோ ஆர்என்ஏ. இதுதான் குரூப் ஒன்ல கேட்டிருந்தாங்க. இவங்க எதுக்காக நோபல் பரிசு வாங்கியிருந்தாங்க பேர் இருந்தாங்க. விக்டர் அம்ப்ரோஸ், கேரி ரூ ரூகுன், சரிங்களா? கேரி ரூகுன், கேரி ரூகுன் இவங்க ரெண்டு பேரும் வந்து மைக்ரோ ஆர்என்ஏ ரிலேட்டடான டாபிக் வந்து கண்டுபிடிச்சதுக்காக நோபல் பரிசு வாங்கியிருக்காங்க. Victor Ambros, Gary Ruvkun, micro R N A. அடுத்து இலக்கியத்துக்கு யாருன்னா ஹான் காங், ஹான் காங். சரிங்களா? இலக்கியத்துக்கு யாரு? ஹான் காங். அடுத்து அமைதிக்கான நோபல் பரிசு வாங்கினவர் யாருன்னா நிகான் நிகான் ஹிடாங்கியோ, நிகான் ஹிடாங்கியோ. அமைதியா அமைதிக்கான நோபல் பரிசு நிகான் ஹிடாங்கியோ. அடுத்து பொருளாதாரம் ரிலேட்டட் நோபல் பரிசு மூணு பேர் வாங்கியிருக்காங்க. அது யாருன்னா பாரன் அசேமோக்லோ, பாரன் அசேமோக்லோ, Simon Johnson, Simon Johnson, James A Robinson. இவங்க மூணு பேரும் பொருளாதார நோபல் பரிசு வாங்கினவங்க. சரிங்களா? ஸோ நோபல் பரிசு இப்போ இதோட முடிஞ்சது. இதுதான் இம்பார்ட்டன்ட் நோபல் பரிசு. அடுத்து ஸ்போர்ட்ஸ் ரிலேட்டடானது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல பெண்கள் உலகக்கோப்பை கால்பந்து யாருன்னா யார் சாம்பியன்னா ஸ்பெயின். எங்க நடந்ததுன்னா சிட்னில, ஆஸ்திரேலியாவோட சிட்னில நடந்தது. ஸ்பெயின் டீம் தான் சாம்பியன் பெண்கள் உலகக்கோப்பை கால்பந்து. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு தான் நடந்திருக்கு, அதனால அது போடுறோம். சரிங்களா? அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஆசிய வாள்வீச்சு சாம்பியன்ஷிப் பதக்கம் வென்ற முதல் இந்தியர் யாருன்னா பவானி தேவி. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சுல இருபத்தஞ்சு கேட்கறதுக்கு சான்ஸ் கம்மி தான். இருபத்தி மூணு இருபத்தி நாலு தான் currentaffairs கேட்பாங்க. சரிங்களா? இருபத்தி மூணுல ஆசிய வாள்வீச்சு சாம்பியன்ஷிப் பதக்கம் வென்ற முதல் இந்தியர் யாருன்னா பவானி தேவி. அடுத்து இருபத்தி நாலு ஒலிம்பிக் எங்க நடந்தது? பாரிஸ்ல. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒலிம்பிக் எங்க நடந்தது? பாரிஸ்ல. அதுல நம்ம தேசிய கொடி ஏந்தி நடந்தவர் யாருன்னா சரத் கமல். இவர் என்ன ஸ்போர்ட்ஸ்னா டேபிள் டென்னிஸ். சரிங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒலிம்பிக் வந்து பாரிஸ், நம்மளோட தேசிய கொடி ஏந்தி நடந்தவர் வந்து சரத் கமல். இவர் என்ன கேம்னா டேபிள் டென்னிஸ். அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்திய ஓப்பன் பேட்மிண்டன் நடந்துச்சு. இந்தியாவில் ஓப்பன் பேட்மிண்டன் நடந்துச்சு. அது வந்து யார் சாம்பியன்னா பெண்ணுல வந்து தை சூ இங், தை சூ இங் இவங்க சீனா. அடுத்து ஆண்ல வந்து she Yuqi, பேரை பார்த்தாலே தெரிஞ்சிடும் சீனா தான். ஆண்ல she Yuqi, பெண்ல தை சூ இங். சரிங்களா? இந்திய ஓப்பன் பேட்மிண்டன் இந்தியாவில் நடந்துச்சு. நீங்க யாராவது இந்திய பேர் இருந்தா உடனே சரி இந்தியா தானே, இந்தியா தான் ஜெயிச்சிருப்பாங்க அப்படின்னு போட்டக்கூடாது, அதுக்கு தான். அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆசிய ஆசிய மராத்தான் போட்டியில ஜெயிச்சவர் யாருன்னா இந்தியா வந்து மான்ஸ், யார் ஜெயிச்சது இந்தியானா மான்சிங், அவர் வந்து ஜெயிச்சிருக்காரு. இடம் வந்து ஹாங்காங்ல நடந்துச்சு. சரிங்களா? மான்சிங்ன்ற இந்தியா தான் ஜெயிச்சிருக்காரு. இடம் வந்து எங்க நடந்துச்சுன்னா ஹாங்காங்ல நடந்துச்சு ஆசிய மராத்தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு உலக தடகள சாம்பியன்ஷிப் தங்கம் வென்றவர் யாருன்னா நீரஜ் சோப்ரா. நீங்க ஆல்ரெடி இதை பார்த்துருப்பீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு உலக தடகள தடகள சாம்பியன்ஷிப் தங்கம் வென்றவர் யாருன்னா நீரஜ் சோப்ரா. என்ன கேம்னா ஈட்டி எறிதல். சரிங்களா? ஜாவலின் ஜாவலின் த்ரோன்னு சொல்லுவாங்க, ஈட்டி எறிதல். சரிங்களா? ஈட்டி எறிதல். அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆசிய கிரிக்கெட்ல யார் சாம்பியனா இந்தியா ஜெயிச்சது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆசிய கிரிக்கெட்ல சாம்பியன் வந்து இந்தியா. எந்த டீம் தோத்துதுன்னா இலங்கை வந்து தோத்துச்சு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆசிய சாம்பியன்ஸ் டிராஃபில எந்த ஹாக்கி டீம்ல யார் ஜெயிச்சனா இந்திய மகளிர் அணி தான் இது ஜெயிச்சது. ஆசிய சாம்பியன்ஸ் டிராஃபில ஹாக்கில வந்து யார் ஜெயிச்சனா இந்திய மகளிர் அணி ஜெயிச்சது. அடுத்து சமீபத்துல இப்ப லேட்டஸ்ட் currentaffairs தான் இது, ஆனா இம்பார்ட்டன்ட்னால திரும்ப கேட்க சான்ஸ் இருக்கு. இந்தியாவில இருந்து அது விண்வெளி சென்ற இந்தியர் யாருன்னா சுபான்ஷி சுக்லா. சுபான்ஷி சுக்லான்ற விண்வெளி இந்திய விண்வெளி வீரர் தான் அந்த விண்வெளி ஆய்வு மையத்துக்கு சென்றிருக்கார். சரிங்களா? சுபான்ஷி சுக்லா ரொம்ப நாள் கழிச்சு போயிருக்காரு. அடுத்து இந்தியாவின் முதல் பசுமை ஹைட்ரஜன் எரிபொருள் நிலையம் எங்க இருக்குன்னா லே, அதாவது லடாக்ல உள்ள லேல வந்து என்டிபிசின்னு சொல்ற நேஷனல் தெர்மல் பவர் கார்பரேஷன் வந்து அமைச்சிருக்காங்க. இந்தியாவின் முதல் பசுமை ஹைட்ரஜன் எரிபொருள் நிலையம். சரிங்களா? லே லடாக்ல என்டிபிசி அமைச்சிருக்காங்க. அடுத்து தாரணின்றத ஒரு ஒரு ப்ராஜெக்ட், அது யாருன்னா மெட்ராஸ் ஐஐடி. இது என்னன்னா மூளையோட த்ரீ டி படம், எக்ஸாக்ட் முப்பரிமாண படத்தை வந்து ஆஹ் எடுக்கிற மாதிரியான ஒரு இது ப்ராஜெக்ட். சரிங்களா? எந்த ஐஐடினா மெட்ராஸ் ஐஐடி தாரணி. சரிங்களா? அடுத்து முதல் நீரிழிவு உயிரி வங்கி, முதல் நீரிழிவு உயிரி வங்கி, அதாவது நம்ம நம்ம பரவாயில்ல சொல்ற சர்க்கரை நோய், அது அந்த முதல் வங்கி வந்து இந்தியாவில ஓபன் பண்ணிருக்காங்க. அது எங்கன்னா சென்னையில. யாருன்னா ஐசிஎம்ஆர், ஐசிஎம்ஆர் வந்து சென்னையில வந்து ஓபன் பண்ணிருக்காங்க. அடுத்து உலகின் முதல் ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ஹாஸ்பிட்டல். சரிங்களா? செயற்கை நுண்ணறிவு மருத்துவமனை எங்கன்னா சீனால ஓபன் பண்ணியிருக்காங்க. உலகின் முதல் ஆர்டிபிஷியல் ஹாஸ்பிட்டல் வந்து சீனா. அடுத்து ஆர்டிபிஷியல் இண்டெக்ஸ், ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ், அதாவது செயற்கை நுண்ணறிவுன்னு சொல்லக்கூடிய அந்த இண்டெக்ஸ்ல ஆர்டிபிஷியல் இண்டெக்ஸ் இன்டெலிஜென்ஸ் ப்ரிப்பேர்டன்ஸ் இண்டெக்ஸ்ல வந்து இந்தியா எத்தனை இடத்துல இருக்குன்னா எழுபத்தி ரெண்டாவது இடத்துல இருக்கு. மொத்த மொத்தம் வந்து நூத்தி எழுபத்தி நாலு கண்ட்ரி, அதுல இந்தியா வந்து எழுபத்தி ரெண்டாவது இடத்துல இருக்கு. இதுல வந்து டாப்ல இருக்க ஏஐ யாருன்னு பாத்தீங்கன்னா Singapore, Denmark, U S A. Singapore, Denmark, U S A தான் வந்து டாப்ல இருக்காங்க. அடுத்து கூகுள் அப் கூகுள் வந்து ஒரு ஒரு ஏஐ ப்ராஜெக்ட், அதாவது நூத்தி இருபத்தஞ்சு இண்டிக் லாங்குவேஜஸ் ரிலேட்டடா ஒரு ஏஐ ப்ராஜெக்ட் பண்ணியிருக்காங்க. அது வந்து டீப் மைண்ட்ஸ் மார்னி ஏஐ ப்ராஜெக்ட்னு சொல்லுவாங்க. கூகுள் கூகுள் யார் கூட எல்லாம் சேர்ந்து அது பண்ணியிருக்காங்கன்னா Indian Institute of Science Bangalore, அதாவது ஐஏஎஸ்சின்னு சொல்லக்கூடிய பெங்களூர் அந்த யூனிவர்சிட்டி பிளஸ் வந்து ஆர்ட் பார்க்குன்ற ஒரு நிறுவனம் பிளஸ் கூகுள், இதெல்லாம் சேர்ந்து பண்ணியிருக்காங்க. இந்த ப்ராஜெக்ட்க்கு பேர் வந்து வாணி. சரிங்களா? Vani and languages data collection, அதுதான் ப்ராஜெக்டோட பேரு. Indian Institute of Science Bangalore, Art Park plus Google இவங்கெல்லாம் சேர்ந்து பண்ணியிருக்காங்க deep minds Marni A I project. சரிங்களா? மொத்தம் எத்தனை லாங்குவேஜ்? நூத்தி இருபத்தஞ்சு லாங்குவேஜ். இதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட், currentaffairs ஓரியன்டா ஏஐ ரிலேட்டடா வரும். சரிங்களா? அடுத்து இந்தியாவின் முதல் அனலாக் ஆய்வு மையம். எல்லாமே இப்ப டிஜிட்டலா போயிட்டு இருக்கு. ஆனா அனலாக்ன்றதை நம்ம வால் கிளாக்ல பார்த்திருப்போம்ல, அந்த மாதிரி அனலாக் ஆய்வு மையம் எங்க அமைச்சிருக்காங்கன்னா லே லடாக்ல அமைச்சிருக்காங்க.
சரிங்களா? இஸ்ரோ தான். லே லடாக்ல அமைச்சது யாருன்னா இஸ்ரோ. அடுத்து கடைசியா பிஎஸ்எல்வி, இந்த கரண்ட் அஃபேர்ஸ்ல வந்து பிஎஸ்எல்வி சி சிக்ஸ்டி வந்து லான்ச் ஆயிருக்கு. எப்போனா டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அடுத்து பாரதிய அண்டாரிக்ஷா நிலையம் அப்படின்னு சொல்ற விண்வெளி ஸ்பேஸ் ரிசர்ச் ஸ்டேஷன். சரிங்களா? பாரதிய அண்டாரிக்ஷா நிலையம்ன்ற சொல்றது என்னன்னா இந்தியன் ஸ்பேஸ் ஸ்டேஷன். சரிங்களா? விண்வெளி ஸ்பேஸ் ஸ்டேஷன், அதான் இந்தியனோட பேர் அது, அண்டாரிக்ஷா ஸ்பேஸ் ஸ்டேஷன். அடுத்து என்ஜிஎல்வி அப்படின்ற சொல்லி ஷார்ட்கட் கேட்பாங்க. இது வந்து பிஎஸ்எல்வி அதாவது மார்க் த்ரீயோட ரிலேட்டட் லான்ச் வெஹிக்கிள் தான். என்ஜிஎல்வினா நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் லான்ச் வெஹிக்கிள். சரிங்களா? என்ஜிஎல்வினா வேற எதாவது நினச்சிக்காதீங்க, அந்த அப்ரிவேஷன் கேட்கும்போது பார்த்துக்கோங்க. Next generation launch vehicle. அடுத்து உலகின் முதல் சிஎன்ஜி பைக்கு எங்கன்னா இந்தியாவில தான் லான்ச் ஆயிருக்கு. அது பேர் வந்து ஃப்ரீடம். அது எந்த நிறுவனம் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்கன்னா பஜாஜ் ஆட்டோ நிறுவனம் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. முத உலகின் முதல் சிஎன்ஜி பைக். சரிங்களா? ஃப்ரீடம் லான்ச் பண்ண நிறுவனம் பஜாஜ் ஆட்டோ. அடுத்து அக்னிபான் ராக்கெட்டுன்றது இந்தியாவோட செகண்ட் பிரைவேட் பிரைவேட் ராக்கெட். சரிங்களா? இந்தியாவோட செகண்ட் பிரைவேட் ராக்கெட் அக்னிபான். சரிங்களா? இது ராக்கெட் வந்து லான்ச் ஆயிருக்கு. ராக்கெட்னா நான் ஷார்டஸ்ட் டிஸ்டன்ஸ் போயிட்டு வர ராக்கெட். சரி, அடுத்தது வீடியோவில் வந்து நம்ம வந்து currentaffairs பார்ப்போம். Thank you friends.